வணக்கம். தமிழ்நாட்டில் ஜூலை மாதம் நடைபெறும் ராஜ்யசபா தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு ஒதுக்கீடு செய்வதில் திமுக மற்றும் அதிமுக என இரு கட்சிகளுமே தயக்கம் காட்டுவதால் மிகப்பெரிய நம்பிக்கையுடன் காத்திருந்த மக்கள் நீதி மய்யம் மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகள் பெரும் ஏமாற்றத்தில் தத்தளிப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆறு ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் முடிவடைவதால் ஜூலை மாதம் இந்த ஆறு இடங்களுக்கான தேர்தல் நடைபெறுகிறது. திமுக அணியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, திமுகவின் வில்சன், புதுகை அப்துல்லா மற்றும் தமுக சண்முகம் ஆகியோரது பதவிக்காலம் முடிவடைகிறது. அதிமுகவால் ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்ட கட்சியின் சந்திரசேகரன் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரது பதவிக்காலமும் முடிவடைகிறது. தமிழ்நாட்டில் ஒரு ராஜ்யசபா எம்பியை தேர்ந்தெடுக்க முப்பத்தி நாலு எம்பிக்கள் ஆதரவு தேவை. இப்படிப்பட்ட சூழலில் நான்கு ராஜ்யசபா எம்பிக்கள் திமுகவிற்கு உறுதியாக உள்ளது. அதிமுகவிற்கு கடந்த காலத்தில் பாஜக மற்றும் பாமக ஆதரவு இருந்ததால் இரண்டு எம்பிக்கள் கிடைத்தனர். தற்போது அதிமுகவிற்கு பாஜக மற்றும் பாமக ஆதரவு இல்லாததால் ஒரு எம்பி மட்டுமே உறுதியாகி இருக்கிறது. இந்த நிலையில் திமுக அணியில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கும் அதிமுக அணியில் தேமுதிகவிற்கும் தலா ஒரு ராஜ்யசபா சீட்டு ஒதுக்கப்படும் என கூறப்பட்டது. ஆனால் தற்போது மக்கள் நீதி மையத்திற்கு திமுக சீட்டு ஒதுக்குமா என்ற கேள்வியும் விவாதமும் நடைபெற்று வருகிறது. அதாவது அண்மையில் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசனை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அடுத்தடுத்து சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது ராஜ்யசபா சீட்டை விட்டு தருமாறு கமலஹாசனிடம் பேசியதாக செய்திகள் வெளியானது. இதனால் மக்கள் நீதி மய்யம் தரப்பில் கடும் குமுறல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதே போல அதிமுகவில் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி உறுதியாக கிடைக்கும் நிலையில் அதை தேமுதிகவிற்கு விட்டு தருவதா என்ற கேள்வியையும் அக்கட்சி தலைமை எழுப்புவதாக கூறப்படுகிறது. ஆனால் தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட்டு தருவதாக அதிமுக உறுதி அளித்திருந்தது என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா தற்போது ஒரு பேட்டி அளித்துள்ளார். அவரை பொறுத்தவரை மகன் விஜய் பிரபாகரனை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியாக வேண்டும் என்பதில் அதி தீவிரமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் திமுக அணியில் காங்கிரஸ் கட்சியும் ஒரு எம்பி பதவியை கேட்பதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் தற்போது எம்பியாக உள்ள புதுகை அப்துல்லா மற்றும் வில்சன் இருவரும் மீண்டும் பதவியை பெற முயற்சிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் திமுகவோ தனது ஃபார்முலாவின் படி சட்டத்துறையில் ஒருவர், சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர், தொமுசாவை சேர்ந்த ஒருவர் என மூன்று பேருக்கு பதவி கொடுப்பதை உறுதி செய்துள்ளது. நான்காவது சீட்டை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிற்கே மீண்டும் தருவதா அல்லது மக்கள் நீதி மையத்திற்கு கொடுத்து கமலஹாசனை ராஜ்யசபாவிற்கு அனுப்பி வைப்பதா அல்லது சட்டசபை தேர்தலை கணக்கில் கொண்டு காங்கிரசுக்கு ஒரு சீட்டை கொடுப்பதா என்பது குறித்து தீவிர ஆலோசனை நடத்தி வருகிறது. மேலும் திமுகவிற்கு நான்கு ராஜ்யசபா எம்பி பதவியும் அதிமுகவிற்கு ஒரு எம்பி பதவியும் உறுதியான நிலையில் எஞ்சிய ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு தேர்தல் நடக்கும் சூழல் உருவாகும் என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள்.